என்ன ராணியக்கா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டேன்டி. காலை சாப்பாடு மத்தியான சாப்பாடு எல்லாம் செஞ்சாச்சு. ஒரு சம துணிய ஊற வச்சிருக்கேன்டி, அத போய் துவைக்கணும். எப்படியோ ரெண்டு மணி நேரமாவது ஆகும். ஆமா ராணி அக்கா, வீட்டு வேலை கூட டக்கு புக்கு டக்கு புக்கு டக்கு புக்குன்னு பாத்துடலாம்க்கா. ஆனா இந்த துணி துவைக்கிற வேலை இருக்கே, எப்பப்பப்பப்பப்பப்பா, துணியை துவைச்சு காய போட்டு திரும்பி எடுத்து மடிச்சு பீரோக்குள்ள வைக்கிற வரைக்கும் நம்மளுக்கு டென்ஷன் தான். ஆமா வசந்தி, துவைச்சு கூட போட்டுருவேன். ஆனா மடிக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு வாரம் சேர்லயே கிடக்கும் பாத்துக்க.
எனக்கெல்லாம் அப்படி இல்ல.
அடியே சின்ன பொண்ணு, நீ எங்கடி ஃபர்ஸ்ட் நீ குளிக்கிற? குளிக்கவே மாட்ற, போட்ட ட்ரெஸ்ஸே தானே போட்டுக்கிட்டு இருக்க. இதுல வேற நீ துவைச்ச கிழிச்ச.
என்ன வசந்தி அக்கா கூட்டத்துல வச்சு இப்படி அசிங்கப்படுத்துற? அதெல்லாம் நான் குளிக்கதாக்கா செய்வேன். போன விநாயகர் சதுர்த்திக்கு குளிச்சேன், இனிமே வரப்போற தீபாவளிக்கு குளிப்பேன்க்கா.
அட கருமம் புடிச்சவளே, ஏன்டி இப்படி பண்ற? தண்ணிக்கு என்ன பஞ்சமாடி?
அக்கா தண்ணிக்கெல்லாம் பஞ்சம் இல்லக்கா, டெய்லி குளிச்சா எனக்கு ஜலுப்பு புடிச்சுக்கிறோம்க்கா.
Mic testing mic testing one two three one two three. என்னடி இது சவுண்டு? ஒருவேளை வெங்காயம் விற்க வந்திருக்காங்களோ? வாங்கம்மா வாங்க, வந்து துணிகளை அள்ளிட்டு போங்க. தீபாவளி ஆஃபர். வாங்கம்மா வாங்க, ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீ. வாங்கம்மா வாங்க. போனா வராது, பொழுது போனா திரும்பாது. ட்ரெண்டிங்கான சேலை, சூப்பரான சேலை, மலிவான சேலை, நம்ம அண்ணாச்சி கடையில சேலை. வாங்கம்மா வாங்க. வேட்டையின் படத்துல ஹீரோயின் பாட்டு பாடி ஆடுவாங்களே, ட்ரெண்டிங்கான சேலை, அந்த சேலை. கோட் படத்துல ஹீரோயின் கட்டி இருக்கிற சேலை, அனைத்து விதமான சேலை, ட்ரெண்டிங் சேலை நம்ம கடையில கிடைக்குமா? வாங்கம்மா வாங்க. மலிவான விலையில உங்க வீட்டுக்கு தேவையான அனைத்து சேலைகளும் அள்ளிட்டு போங்கம்மா. திருச்சி வந்தல்லே, திட்டம் போட்டு வந்தல்லே, திட்டம் தீட்டி வந்தல்லே, வேட்டையனல்லே. தீபாவளிக்கு இன்னும் நாள் இருக்கு, அதுக்குள்ளேயும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வந்துட்டாங்களேடி.
ஏக்கா தீபாவளி ஆஃபர் முன்னாடியே போட்டுருவாங்கக்கா, அதான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போல இருக்கு.
அடியே சின்ன பொண்ணு, நானும் அந்த வேட்டையன் படம் பார்த்தேன்டி. ஹீரோயின் கட்டிருக்கிற சேலை அம்புட்டு அழகா இருக்கு, நானே எடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சேட்டன் வந்தல்லே, சேட்டை செய்ய வந்தல்லே, வேட்டை செய்ய வந்தல்லே, வேட்டையனல்லே. வாங்கம்மா வாங்க, சூப்பரான சேலை, வேட்டையன் சேலை, அள்ளிட்டு போங்கம்மா, அள்ளிட்டு போங்க.
ஏ ராணியக்கா வசந்திக்கா போவோமா?
அடியே எங்கடி?
ஏக்கா இப்பதானே தீபாவளி ஆஃபர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போறாங்க, அந்த கடைக்கு தான்க்கா. தீபாவளி ஆஃபராங்க்கா, ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீயா, அதுவும் ட்ரெண்டிங் சேலையெல்லாம் விக்கிறாங்களாங்க்கா. சீக்கிரமா போனா தான் அள்ளிட்டு வர முடியும். வாங்கக்கா போயிட்டு வந்துருவோம்.
அடியே திடீர்னு ஜவுளி கடைக்கு போகணும்னு சொன்னா எப்படிடி? கையில காசு வேணும்ல. அதானே காய்கறி வாங்க போற மாதிரி கூப்பிடுவா. ஆண்டி மாச கடைசியா வேற இருக்கு, கையில காசு இல்லையேடி. எங்க வீட்டுக்கார்ட்ட கேட்டா குடுப்பாரா என்னன்னு தெரியலையே. அவருக்கு தீபாவளிக்கு போனஸ் குடுப்பாங்கடி, அப்ப போவோம்.
ஏக்கா உன் வீட்டுக்காருக்கு என்னைக்கு போனஸ் கொடுத்து அன்னைக்கு போய் துணிமணி வாங்கவா, அதுக்குள்ளேயும் ட்ரெண்டிங் சேலையெல்லாம் வித்துருங்கக்கா. களிவெட்ட சேலை தான் கிடைக்கும்.
ஆமா ராணி அக்கா, சின்ன பொண்ணு சொல்றதும் சரிதே. இப்பயே போனா தான் ட்ரெண்டிங் சேலையெல்லாம் கிடைக்கும்க்கா. இல்லைன்னா களிவட்ட சேலை, கிழிஞ்ச சேலை, ஒட்டு போட்ட சேலை தான் கிடைக்கும்க்கா. நீங்க சொல்றதெல்லாம் சரிதாண்டி, ஆனா கையில காசு இல்லையேடி.
ஏக்கா உன்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லு, மாமாலாம் அதெல்லாம் வச்சிருப்பாங்கக்கா, போய் கேட்டு பாரு.
ஆமாக்கா, பொம்பளை கிட்ட அப்படியே காசை கொடுத்தா செலவழிச்சிருவாங்கன்னு பாதி காசை எடுத்து சேமிப்பு பண்ணி வச்சிருப்பாங்க. போய் கேட்டு பாருக்கா. நானும் சங்கத்துல போன தாட்டி பத்தாயிரம் வாங்கினேன்ல, எங்க வீட்டுக்கார்ட்ட ஏழாயிரம் தான் கொடுத்தேன், மூவாயிரத்தை எடுத்து ஒளிச்சு வச்சிருக்கேன்க்கா. அந்த காசை எடுத்துக்கிட்டே வரணும். பாட்டி என்னங்கடி திருதிப்புன்னு போவோம்னு ஒத்த கால்ல நிக்கிறீங்க, என்கிட்ட வேற காசு இல்லையே.
சரோஜாக்கா உங்ககிட்ட காசு இல்ல, இதை நாங்க நம்பணும். நீங்க தான் இந்த ஊருக்கே வட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
அடியே போடி, இப்படி கண்ணு வச்சு கண்ணு வச்சு வட்டி காசு ஒழுங்கா கொடுக்க மாட்டாங்கடி. அக்கா, பால் வித்த காசெல்லாம் நீங்க தானக்கா வச்சிருக்கீங்க, எடுத்துட்டு வாங்கக்கா, போய் எடுத்துட்டு வந்துருவோம். அப்புறம் நீங்க மட்டுமே தனியா போகணும், நல்லா இல்லாத சிலை தான் எடுத்துட்டு வரணும், பாத்துக்கிறங்க. எங்களோட வந்தா நல்ல கலரா பார்த்து எடுத்து கொடுப்போம். நீ சொல்றதும் சரிதான். சரி எடுத்துட்டு வரேன்டி.
சரி, நிக்க நிக்க லேட்டா தான் ஆயிக்கிட்டு இருக்கும். சீக்கிரமா வீட்டுல போய் காசுகளை எடுத்துட்டு வாங்க. சீக்கிரமா கடைக்கு போய் ட்ரெண்டிங் சேலையை அள்ளிட்டு வருவோம்.
ஆ சரிடி சின்ன பொண்ணு.
இந்த மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனால் எண்ணியது போலே பூச்சூடுது. குத்தால குளுமையில் கூடி வருது, சந்தோஷ நினைவுகள் கோடி வருது, சொல்ல வார்த்தை ஏதும் இல்லை மாமனோட, என் மாமனோட மனசு மல்லியப்பு போலே பொன்னானது.
என்னடி சின்ன பொண்ணு பாட்டுலாம் பயங்கரமா இருக்கு.
மாமா உங்களை நினைச்சிட்டே பாட்டு படிச்சேன்.
அது சரிடி, என்னைக்கு இல்லாம இன்னைக்கு என்னடி அதிசயமா பாட்டு படிக்கிறேன்னு கேட்டேன்.
அது ஒண்ணு இல்ல மாமா, தீபாவளி வேற வருது, துணிமணி எடுக்கணும், காசு ஒரு மூவாயிரம் இருந்தா கொடுங்களே.
அதான பார்த்தேன், சும்மாலாம் நீ பாட்டு பாட மாட்டியேன்னு நினைச்சேன். இந்த பாட்டுக்காடி மூவாயிரம்.
ஆமா போங்க மாமா, பாட்டுக்கெல்லாம் இல்ல, தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணும்ல, அதுக்கு தான் மூவாயிரம் கேக்குறேன். ராணி அக்கா வசந்தி அக்கா எல்லாரும் அவங்க வீட்டுல போய் காசு வாங்க போயிருக்காங்க மாமா. நான் எப்படி காசு இல்லாம போறது, அதான் உங்ககிட்ட கேக்குறேன், காசு இருந்தா கொடுங்க மாமா.
அடியே இன்னும் தீபாவளிக்கு நாலு கிடக்குடி, அதுக்குள்ளேயும் காசு கேக்குறவ.
நீங்க வீட்டுக்குள்ளேயே இருந்தா எப்படி மாமா உங்களுக்கு கேட்கும்? இப்பத்தே வெளியில அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போனாங்க, அள்ளிக்கோ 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 துணிமணிய அள்ளிக்கோ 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 அப்படின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போனாங்க மாமா.
அவங்க வியாபாரத்துக்காக முன்னாடியே கத்திக்கிட்டு போவாங்கடி, அதையெல்லாம் நினைச்சுக்கிட்டு நம்ம முன்னாடியே போய் துணிமணி எடுக்க முடியுமா? அப்புறம் நீ சொல்லுவ இது பழைய மாடலு, இன்னும் ரெண்டாயிரம் கொடுங்கன்னு கேப்ப.
உம் அது வந்து அது அப்பப்ப புதுசா ட்ரெண்டிங்ல உள்ள சேலையை எடுக்க வேண்டியதான் மாமா.
அடியே உனக்கு எதுக்கடி சேலை? நீ எப்பயுமே பேண்டும் சட்டையுமே போட்டுக்கிட்டு திரியிற. ஆனா வருஷம் வருஷம் தீபாவளிக்கு ரெண்டு மூணு சேலை எடுத்துட்டு வந்து பீரோ ஃபுல்லா அடுக்கி வச்சிருக்க, எதுக்குடி?
ம் பேண்ட் சட்டை போட்டா சேலை எடுக்க கூடாதுன்னு இருக்கா? ஒரு முக்கியமான ஃபங்க்ஷனுக்குலாம் நான் சேலை தானே கட்டுவேன் மாமா, அதுக்கு தான் இப்பயே எடுக்கிறேன்னு சொல்றேன்.
அடிய ராணி அக்கா வீட்டுக்காரெல்லாம் கவர்மெண்ட் வேலைக்காரங்க அவகிட்ட நினைச்ச நேரம் கையில காசு இருக்கும். நான் தனியார் கம்பெனியில தானடி வேலை பாக்குறேன், என்கிட்ட எல்லாம் இல்ல.
வீட்டுல ஏகப்பட்ட வேலை கிடக்கு, மல்லிகை கடைக்காரனுக்கு பாக்கி இருக்கு, பால் கடைக்காரனுக்கு காசு கொடுக்கணும், அதையெல்லாம் விட்டு புட்டு துணிமணி எடுக்கணுமா? துணிமணி போய் வேலைய பாருடி.
என்ன மாமா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டாரு? இப்படி எல்லாம் கேட்டா காசு வாங்க முடியாது. சின்ன பொண்ணு ஒரு அழுகைய போடு. நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு என்னைய மயக்கி இங்க கூட்டிட்டு வந்துட்டாரு. செலவுக்கு காசு கொடுக்க மாட்டாரு, நான் ஆசைப்பட்டதையும் வாங்கி தர மாட்டாரு. இத கேட்க யாருமே இல்லையா? நான் என்ன வாங்கி திங்கிறதுக்கா காசு கேட்டேன்? தீபாவளி பர்ச்சேசிங்க்கு ஒரு மூவாயிரம் தான் கேட்டேன், அது கூட கொடுக்க மாட்டாரே. இப்படி போட்டு என்னை கொடுமைப்படுத்துறாரே. கல்யாணம் ஆன புதுசுல நான் நூறு ரூபா கேட்டா இருநூறு ரூபா கொடுப்பாரு. ஆனா கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆன பின்னாடி மூவாயிரம் கேட்டா கூட கொடுக்க மாட்டாரே. நான் என்னத்த சொல்ல? நல்ல நாள் பெரிய நாளுக்கு கூட ஒரு துணிமணி வாங்கி தர மாட்டாரு. எங்க அம்மா அப்பாவே சொல்லுச்சு, இந்த நெட்டையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகாதடி, உன் வாழ்க்கை சீரழிஞ்சிட முடியும்னு சொல்லுச்சு. நான் கேட்டேனா? நான் கேட்டேனா? எங்க வீட்டுல எனக்கு துணி வேணும்னு சொன்னா எங்க அம்மா அள்ளிட்டு வந்து போடுவாங்களே. ஆனா இவர் ஒரு துணி வாங்குறதுக்கு இப்படி என்னை அழுக வைக்கிறாரே. அப்பள கட்டு மண்டையா.
சின்ன பொண்ணு என்ன சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க?
நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன். நீங்க தான் எனக்கு துணி வாங்க காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்கல்ல, போங்க.
ஏட்டி சின்ன பொண்ணு அழுகாதடி, அழுகாத. இப்ப என்னடி உனக்கு காசு தானே வேணும்? என் பீரோக்குள்ள ஐயாயிரம் இருக்கு. இப்ப என்ன Dress வாங்க உனக்கு காசு வேணும் அம்புட்டு தானே? என் பீரோக்குள்ள ஐயாயிரம் இருக்கு, அதுல மூவாயிரம் மட்டும் எடுத்துட்டு போடி.
ஆ சரிங்க மாமா, சரிங்க மாமா, ஐயாயிரத்தையும் எடுத்துக்கிறேன்.
அடியே மூவாயிரம் தானே கேட்ட?
அது நான் அழுகிறதுக்கு முன்னாடி கேட்டேன். இப்பதான் நீங்க என்னை அழுக விட்டுட்டீங்கல்ல, உங்களுக்கு பனிஷ்மெண்ட். நான் அந்த ஐயாயிரத்தையும் போய் எடுத்து ட்ரெஸ் வாங்கிக்கிறேன். மாமா thanks மாமா.
செத்த நேரத்துல ஐயாயிரத்தை புடிங்கிட்டு போறாளே.
எங்க தீபாவளி ஆஃபரா ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீயாங்க. சின்ன பொண்ணு ராணி அக்கா எல்லாரும் கடைக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காசு இருந்தா கொடுங்க, நானும் போயிட்டு வரேன்.
என்னது காசா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல, போ.
இந்த குடிகார மனுஷனோட வாழ்ந்துகிட்டு ஒண்ணு வாங்க முடியாது. சீ, குடிகார பையில எனக்கு காசு குடியா.
யாரடி குடிகார பையலன்னு சொன்ன? ஏய்,
ஆத்தே, குடிகாரன் என் குறுக்கெலும்பு உடைச்சு புட்டானே.
வீட்டுல பொங்கி திங்கிறதுக்கு அரிசி இல்ல, குழம்பு வைக்கிறதுக்கு காய்கறி இல்ல, காப்பி போட்டு குடிக்க பால் இல்ல. ஆனா உனக்கு தீபாவளிக்கு சேலை வேணுமா? சேலை?
ஏ ஆத்தே ஆத்தே, குடிகார பையன் என் குறுக்கெலும்பு உடைச்சு புட்டானே. ஆத்தா ஆத்தா, யோ யோ, உன்னைய மாதிரி நான் கட்டிங் போடுறதுக்காக காசு கேட்டேன். ஒரு உலகத்துல நான் துணிமணி எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு தானே என் காசு கேட்டேன். அதுக்கு ஏன் இப்படி வதஞ்ச?
அடியே, குடும்ப பொம்பளைனா குடும்பத்துல கஷ்ட நஷ்டத்தை தெரிஞ்சு நடக்கணும்டி. அதை விட்டு புட்டு டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்குற. மூஞ்சில மேக்கப் என்ன, சைடுல ரோஸ் வைக்காம இருக்க மாட்டாங்க. தீபாவளி பிறந்த நாள் கல்யாண நாளுக்கெல்லாம் சேலை வாங்கி கட்டிடணும். இல்லைன்னா வானை இடிஞ்சு விழுந்துரும் பாரு.
கூறுகட்ட குடிகாரா நான் மட்டுமா புது சேலை வாங்கி கட்ட போறேன்? ஊர் உலகத்திலேயே எல்லாரும் கட்டுறாங்க, நானும் கட்ட போறேன். அதுக்கு இந்த அடி அடிக்கிறா.
ஏட்டி கடுப்ப கிளப்பாதடி, அடுத்த மிதி விடுறதுக்குள்ள எந்திரிச்சு ஓடிரு.
குடிகார பைய காலையிலேயே போட்டுட்டு வந்துட்டேன் போல இருக்கு. அதே இந்த சாத்த சாத்துறேன்.
ஏட்டி என்னடி எடுத்து எடுத்து பேசிக்கிட்டு இருக்க? என் பாக்கெட்ல உள்ள காசை பூரா நீ தானே ஆட்டையை போட்டுக்கிட்டு இருக்க, அதுல போய் வாங்கடி போடி.
ஆமா, பெரிய அம்பானி பாக்கெட் நிறைய காசு வச்சிருக்காரு, நாட்டைய போடுறேன். நீ வெறும் பைய தானே?
ஏ, என் பாக்கெட்ல உள்ள காசை பூரா நீ தான் ஆட்டையை போறேன்னு எனக்கு நல்லா தெரியுமுடி. ஆட்டையை போட்ட காசுல தினமும் ஒரு சேலையும் புதுசு புதுசா சாக்கெட்டையும் போட்டுக்கிட்டு திரியறவ தானடி நீ.
அது அது வந்து எங்க அம்மா வீட்டுல எனக்கு காசு கொடுத்தாங்க, அதனால வாங்கி கட்டுறேன்.
பெரிய வசந்தி, நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும்டி. உங்க அம்மாவே பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு, அது உனக்கு காசை கொடுக்குதா? நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன்.
ஓ, எங்க அம்மா பிச்சை எடுத்தாலும் அந்த காசை எனக்கு தாயே அனுப்புவாங்க, அதுலவே வாங்குறேன்.
சரிடி சரி, உங்க அம்மா கொடுத்த காசுலயே எல்லாம் வாங்குறேன்னு வச்சுக்க. அது என்னடி சோல்றகிட்டே நம்ம தூக்கிக்கிட்டு நிக்குது?
அது ஃபேஷன்,
ரெண்டு கண்ணத்துலயும் என்னமோ தடவி இருக்கு, அது என்னடி?
அது ரோஷி.
பேசான காலத்துல இதெல்லாம் உனக்கு தேவையாடி? பேசனு ரோசன் சொல்லிக்கிட்டு கிடக்கா. உன் பெத்த மகளை என்னைக்காவது இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி விட்டுருக்கியாடி? அது பெப்பர் பேன்னு தெரியுது.
ஓ, எனக்கு என்ன அம்புட்டு வயசாகி போச்சு? எனக்கு இருபத்தி எட்டு தானே ஆகுது.
இந்தாடி கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து எனக்கு இருபத்தெட்டு இருபத்தெட்டுன்னு மட்டுமே சொல்றியேடி, உனக்கு வயசே ஆகாதா? வயசு இருபத்தெட்டோடு நின்று போச்சாடி?
யோ போயாங்கிட்டு, நான் அழகா இருக்கேன்னு உனக்கு போறாம. இங்க பாரியா, இப்ப நீ காசை தர முடியுமா முடியாதா?
அதெல்லாம் முடியாது முடியாது, போய் தொலைடி.
யோ, நேத்து உன் பீரோவை ஒதுங்க வைக்கையில உன் சட்டைக்கு கீழே ஒரு ரெண்டாயிரம் இருந்துச்சியா, அதை நான் எடுத்துக்கிட்டேன்.
அடியே, அதை ஏண்டி நீ எடுத்த? என் காருக்கு டியூ கட்டுறதுக்காக வச்சிருக்கேன்டி.
ஆமா, தீபாவளிக்கு Dress வாங்குறதுக்கு இங்க காசு இல்லையே, இப்ப காருக்கு டியூ கட்ட போறேன். அட போயா. சிரிக்கி வந்தல்லே, சேலை எடுக்க வந்தல்லே, துணி கடைக்கு வந்தல்லே, வசந்தி அல்லே.
அடியே அடியே, காசை கொடுத்துட்டு போடி.
ஆ, முடியாது முடியாது.
காசை எங்க வச்சாலும் எடுத்துக்கிறாளேப்பா.
எங்களை நிம்மதியாவே வாழ விட மாட்டாங்க போலயே ராணி அக்கா.
சின்ன பொண்ணு அழுகாதடி, என்னமோ உன் மாமியார் புதுசா கிழிச்ச மாதிரில உட்காந்து அழுதுகிட்டு இருக்க.
ஏக்கா, என் மாமியாரோட ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு வெளியில வந்துட்டோம். ஆனா எங்களை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்குதுக்கா.
நான் கூட என்னமோ ஏதோ நினைச்சுக்கிட்டு இருந்தேடி உன் மாமியார, ஆனா இந்த போடு போடுதே, மகளோட சேர்ந்துக்கிட்டு இந்த ஆட்டம்ல ஆடுது. வயசான காலத்துல அனுசரிச்சு போகுமா, அதை விட்டுப்புட்டு இப்படி ஆடுது உன் மாமியாரு. நான் மாமியார கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம்டி, ஆனா உன் மாமியார் இந்த போடு போடுன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி. ஒவ்வொரு குடும்பத்துல ஒத்த மையனை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவாங்க, ஆனா உன் மாமியாரு வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு அதுல என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கெல்லாம் இந்த மாதிரி மாமியார் கிடைச்சிச்சுனால ஒழுசு சோத்துல விஷத்தை வச்சு கொன்றுவேன்க்கா.
சீ, உன் மாமியார் மேல நான் மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தேன்டி. என்னைக்கு விளக்கமாத்த எடுத்துட்டு உன்னையும் உன் புருஷனையும் அடிக்க வந்துச்சோ அதுல இருந்து உன் மாமியார் மேல இருந்த மரியாதையே போச்சு போ.
எக்கா, எங்க வீட்டுக்காரரையும் என்னையும் என்ன கிளி கிழிச்சாலும் தலையெழுத்தேன்னு ஏத்துக்குருவோம்க்கா. ஆனா எங்களை அண்டை இடம் கொடுத்த உங்களையும் உங்க வீட்டுக்காரவங்களையும் என்ன பாடுபடுத்துச்சு அந்த பொம்பளை. எங்களை உயிரோடையே விடாது போலக்கா. நாங்க செத்தாதான் அது நிம்மதியா இருக்கும் போல இருக்குக்கா.
அடியே, உன் மாமியார் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு அவளுக்காக நீ ஏண்டி அழுதுகிட்டு கிடக்க? உனக்காக நாங்க இருக்க முடி. ஆமாண்டி சின்ன பொண்ணு, என்னைக்கு அந்த வீட்டை விட்டு வெளியில வந்தியோ அன்னைக்கே உனக்கு பிடிச்சிருந்த பீடை எல்லாம் போயிருச்சுடி. இனிமே நீ நல்லா இருப்ப, அழுகாத. இந்த முனியம்மாவோட மக வந்து பேக் மாதிரி இருப்பா, சுடிதார போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு திரிவான்னு பார்த்தா அவ என்ன வாய் பேசுறா? அவ ஏத்தி ஏத்தி விட்டுட்டே குடும்பம் ரெண்டு ஒட்டு போய் கிடக்கு. சரோஜாக்கா, அந்த ராதிகா சரியான ஆளுக்கா, ஊம கொட்டான், எல்லாம் மனசுக்குள்ள வச்சத பூரா நிறைவேத்துற பத்தியா? அந்த வீடு வேணும் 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 கர்ணை வச்சு புடுங்கிட்டாளே மனுஷி. அக்கா, சின்ன பொண்ணு மாமியார் பேசின பேசலாம் கேட்டா என் மாமியார் எம்புட்டோ தேவலக்கா. என் மாமியார் வாயில்லா பூச்சி, அதை சீண்டுனாத்தேன் வாயை திறக்கும், இல்லைன்னா அது பொட்டி பாம்பா கிடக்குங்கக்கா. அடியே, உனக்கு ஓம் பிரச்சனை. சின்ன பொண்ணு ஃபர்ஸ்ட் கண்ணெல்லாம் தொடச்சிட்டு போய் உன் வீட்டுக்காருக்கு ஆறுதல் சொல்லுடி. அதை விட்டுப்புட்டு இப்படி மூசு மூசுன்னு அழுதுகிட்டு கிடக்க உன் மனசுல உள்ள குறையெல்லாம் என்கிட்ட சொல்லிடுவ. ஆனா உன் வீட்டுக்காரர் ரொம்ப பாவம்டி. அவர் மனசுல இருக்கிற குறைய யார்கிட்ட சொல்லுவாரு? போய் என்ன ஏதுன்னு கேளு, சமாதானப்படுத்துடி. ஆமாண்டி சின்ன பொண்ணு, நான் கல்யாணம் முடிச்ச நாளில இருந்து உன் வீட்டுக்கார பாத்துக்கிட்டு இருக்கேன்டி. எதிர்த்து கூட பேச மாட்டாரு மனுஷன்.
ஆமாக்கா, அந்த மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுவாரு. நான் போய் ஆறுதல் சொல்றேன். என் மனசுல உள்ள கஷ்டத்தெல்லாம் உங்ககிட்ட சொல்லி அழுது தீர்த்துட்டேன். அவர் யார்கிட்ட அழுது தீப்பாரு? நான் போறேன்க்கா.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, போறதுலாம் சரிதே, ஆனா அங்கேயும் போய் மூசு மூசுன்னு அழுதுகிட்டு இருக்காத. நீ அழுதா அந்த மனுஷனே உடஞ்சு போயிருவாங்க. நீ அழுகையெல்லாம் தொடச்சிட்டு மனுஷனுக்கு ஆறுதல் சொல்லுடி.
ஆ சரிக்கா.
மாமா, உங்களை எங்க எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறது, நீங்க இங்கதான் உட்கார்ந்திருக்கீங்களா? வந்துட்டா மாமா ஓமானு.
ஏண்டி ராணி என்னை தேடுன, என்ன விஷயம்?
சும்மாதான் மாமா, உங்களுக்கு காப்பி தண்ணி எதுவும் வேணுமான்னு கேட்கத்தேன் தேடுனேன்.
ஏண்டி காலையில எட்டு மணிக்கு தானடி கொடுத்த, அதுக்குள்ளேயும் திரும்பி என்னடி கேக்குற?
இந்த குந்தாணிய பத்தி நம்மளுக்கு தெரியாதா? இவளுக்கு ஏதாச்சும் காரியம் நடக்கணும், அதே இவன்ட்ட வந்து கேக்குறேன். இவனும் பேக்கு மாதிரி உட்கார்ந்து கிடக்கான் பாரு. ஆமா, காப்பி எட்டு மணிக்கு தானே குடிச்சிய, மணி இப்ப ஒன்பது தான் மாமா ஆகுது. இன்னொரு காப்பி குடிச்சாதான் என்ன?
ஏண்டி வேணாம் முடி.
சரி மாமா, எனக்கு ஒரு ஐயாயிரம் மட்டும் தாங்க.
ஆ என்னடி காப்பி வேணாம்னு சொன்னதுக்கா ஐயாயிரம்? என்னடி இப்படி அசால்ட்டா கேக்குறா? என்னமோ ஐம்பது ரூபா தாங்கன்னு கேக்குற மாதிரியே கேக்குறவ.
இந்தா இதுக்கு தானே அடி போட்டிருக்கா, அதுவே காப்பி வேணுமா டீ வேணுமான்னு என் மயனை கேட்டிருக்கா. ஆமா, என்ன மாமா ஐயாயிரம் கேட்டதுக்கு இப்படி சாக்காகுறீங்க? நான் என்ன வீண் செலவா செய்யறவ? என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாதா மாமா?
அதெல்லாம் தெரியும்டி, எதுக்குடி திடுதிப்புன்னு ஐயாயிரம் கேக்குறவ?
மாமா தீபாவளி வேற வருதுல்ல, அதே துணிக்கடையில ஆஃபர் போட்டிருக்காங்களா, ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீயா. அதான் இப்பயே போய் வாங்கிட்டா நம்மளுக்கு லாபம் தானே மாமா, அதுக்கு தான் காசு கேட்டேன். அதானே பார்த்தேன் மாமா மாமா நடிச்சுக்கிட்டு வரப்பவே எனக்கு இப்படி தாண்டி நீ கேப்பான்னு எனக்கு தெரியும். எல்லாம் சிலுக்குது, வாசப்படி வழுக்குதுன்னு கொடுத்து வச்ச மாதிரி ஐயாயிரம்ல கேக்குற ஐயாயிரம்.
ஏட்டி என்ன டீ துணி எடுக்க ஐயாயிரம் தான் பத்தாயிரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்க?
என்ன மாமா என்கிட்டயே கோவப்படுறீரு? எப்பயுமே காசுன்னு கேட்டா டான்னு தந்துருவீங்க, இப்ப என்னமோ கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. திடுதுப்புன்னு வந்து காசுன்னு கேட்டா அவன் கோவப்படாம என்னடி செய்வான்? இன்னும் நாள் கிடக்குல்ல, அப்ப எடுத்துக்கலாம். இப்ப போய் வேலை வெட்டிய போய் பாருப்பா. எத்தே அவங்களுக்கு தான் ஒண்ணும் தெரியாதுன்னு பார்த்தா உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதாத்தே. தீபாவளி பர்ச்சேசிங்னா முன்னாடி போய் எடுக்கணுத்தே, அப்பத்தே நல்ல நல்ல துணிகளா கிடைக்கும். கடைசி நேரத்துல போனா களிவெட்ட துணியாத்தே கிடைக்கும், கிழிஞ்சு போனது நொந்து போனது கழிச்சு போனதாத்தே கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் புது மாடல் சேலை எடுத்துட்டு வரலாம்னு பார்த்தேன். சரி காசு கொடுக்க மாட்டாங்கல்ல, சரி கடைசியாவே போய் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு தானே சேர்த்து எடுக்க போற, நம்ம வாயை விட்டுட்டோமா? புது மாடல் சேலையெல்லாம் கட்டி எம்பிட்டு வருஷம் ஆச்சு. சரி மாமா காசு வேற இல்லைன்னு சொல்றீங்க, பின்னாடி பாத்துக்குறோம் துணி எடுக்கிறத. நான் போய் வேலை வெட்டி போய் பார்க்க போறேன். ஏ பாண்டி, உன் பொண்டாட்டி காசு வேணும்னு சொல்றால, குடுடா. அவ என்ன வாங்கி திங்கிறதுக்கா கேக்குறா? தீபாவளிக்கு தானே கேக்குறா, துணிமணி எடுக்க குடு.
இல்லம்மா, இன்னும் தீபாவளிக்கு நாள் கிடக்கு.
அடே தீபாவளிக்கு நாள் கிடக்குற மாதிரி தாண்டா இருக்கும், கட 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 கடன்னு வந்துரும். குடு, எல்லாம் சரியாத்தே வரும்.
ஆ சரிம்மா. ஏட்டி ராணி இங்க வாடி.
எனக்கு ஏகப்பட்ட வேலை அடுப்படிக்கல கிடக்கு, நான் வேலையை பார்க்க போறேன்.
ஏட்டி வாடின்னு சொன்னா என்னமோ கோச்சுக்கிட்டு போறவ, வாடி.
என்னங்க
தீபாவளிக்கு துணி எடுக்கணும்னு காசு கேட்டியில, பீரோக்குள்ள வச்சிருக்கேன், எடுத்துட்டு போ.
இப்பதான் துணிமணிலாம் எடுக்க வேணாம், இன்னும் நாளாகட்டும் சொன்னீங்க.
அப்படியே யோசிச்சு பார்த்தேன்டி, தீபாவளி கட கட கடன்னு வந்துரும், நாட்கள் இல்லாம போயிரும். நீ போய் பொறுமையா பார்த்து எடுத்துட்டு வா.
ம் சரிங்க மாமா. பாட்டி ராணி, எனக்கு பழைய மாடல் சேலையில எடுத்துட்டு வராதடி, அதெல்லாம் எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்ப புது மாடல் சேலைய பார்த்து நல்லதா பார்த்து எடுத்துட்டு வாடி. ஆ சரி தே. நல்ல கிளி பச்சை, பஞ்சு மிட்டாய் ரோஸ், குங்கும கலரு, லவா பழ கலர்ல சேலைய பார்த்து எடுத்துட்டு வா. ஆ சரி தே சரி தே. அத்தே காலையில கிண்டுன லெமன் சோறு இருக்கு, அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறங்க தே. நான் போயிட்டு வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஆ சரிடி, லேட் ஆனாலும் பரவாயில்ல, நல்ல கலரா பார்த்து எடுத்துட்டு வா. ஏங்க அங்க துணிமணி எடுக்கையில கூட காசு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்றேங்க, ஃபோன் மூலமா காசு ஏத்துவீங்கல்ல, அந்த மாதிரி ஏத்தி விட்டுருங்க.
ஏட்டி ஐயாயிரம் போதாதாடி?
உங்க துணி கடைக்கு போனா முன்ன பின்ன வரும்ல, அதுக்கு தேங்க சொல்றேன்.
சரிடி சரிடி.
ஒரு வழியா நல்ல விலைக்கு காசு கொடுத்துட்டாரு. தீபாவளி பர்ச்சேசிங் ஆரம்பிச்சிட வேண்டிதான்.
அங்க சரோஜாக்கா, உங்க வீட்ல போய் சத்தம் போட்டுட்டே வந்தேன், ஒரு அணக்கத்தையும் காணோம். ராணி, நான் முன்னாடியே காசு எடுத்துட்டு வந்துட்டேன் ராணி, வீட்டை பூட்டியில போட்டுட்டு வந்தேன்.
அவ்வளவு ஆர்வமா இருக்காங்க சரோஜாக்கா துணிமணி எடுக்கிறதுக்கு.
அட போட்டி, என்னை என்ன விட்டுட்டு போயிட்டேன்னா அதே ஓடியாந்தேன். ஏட்டி சின்ன பொண்ணு, உன் வீட்டுக்கார்ட்ட காசு வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. எங்க வீட்டுக்கார்ட்ட காசுன்னு கேட்ட கதையா சொல்லிக்கிட்டு கிடப்பாரு. நான் விடுவேனா? வாங்கிட்டு வந்துட்டேனே.
சரிடி சின்ன பொண்ணு, சீக்கிரமா வாங்க, போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஆமாண்டி, நிக்க நிக்க லேட்டாத்தே ஆகும். ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை வேற ஃப்ரீன்னு வேற சொல்லிருக்காங்க. கூட்டமா அல மோத போகுது, சீக்கிரமா வாங்க, மொத ஆளா போய் எடுத்துட்டு வந்துருவோம்.
ஆமா, ஆட்டோல அலௌன்ஸ் பண்ணும் போதே அள்ளிக்கோ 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 துணிமணியா அள்ளிக்கோ அள்ளிக்கோ அள்ளிக்கோன்னு அலௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க.
சரி வாங்கடி, போயிட்டு வந்துருவோம்.
ஆ சரிக்கா.
என்னடி சின்ன பொண்ணு, தீபாவளி ஆஃபர் அள்ளிக்குங்கோ அள்ளிக்குங்கோன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டு போனாங்க. இங்க பார்த்தா ஒரு காக்கா குருவிய கூட காணா, காத்தாடி போய் கிடக்கு. அதானக்கா, ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை இலவசம்னு வேற சொன்னாங்க. இங்க வந்து பார்த்தா ஒரே நைட்டி வாரி தொங்கிக்கிட்டு கிடக்கு.
அதானக்கா எனக்கு ஒண்ணும் புரியல. இந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்தா சரோஜாக்காக்குதேன் செட் ஆகும் போல இருக்கு.
ஆமா, எனக்கு மட்டும் தான் செட் ஆகும், உங்களுக்கு எல்லாம் செட் ஆகாது. அடியே, கடைன்னு இருந்தா எல்லாம் தாண்டி இருக்கு.
வாங்கம்மா வாங்க.
அதே கடைக்குள்ள வந்துட்டோம்ல, திரும்பி வாங்க வாங்கன்னா எங்க வாரது?
பாப்பா என்னப்பா அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணிட்டு போனீங்க, தீபாவளி ஆஃபர்னு சொல்லிட்டு ஒரு சேலை வாங்கினா ஒரு சேலை ஃப்ரீன்னு. இங்க வந்து பார்த்தா நைட்டியும் சட்டையும் பேண்ட்டுமா தொங்கிக்கிட்டு கிடக்கு.
ஓ, ஆஃபர் சேலையாமா? செகண்ட் ஃப்ளோர்ல இருக்குமா?
செகண்ட் ஃப்ளோரா? ராணி அக்கா, இந்த கடையில தானே ஆஃபர்னு சொன்னாங்க, அதனால தான் இங்க வந்தோம். இங்க வந்து பார்த்தா செகண்ட் ஃப்ளோர்னு சொல்றாங்க. திரும்பி அடிச்சா நம்மளால போக முடியுமா?
அதானே, நாங்க செகண்ட் ஃப்ளோருக்குலாம் போக முடியாது. இங்க தானே சேலை இருக்குன்னு சொன்னீங்க, ஒழுங்கா காட்டுங்க.
ஐயோ, கிராமத்து ஆட்களா வந்து என் தலையில சிக்கிருச்சா? எம்மா, இந்த கடையில தாம்மா ஆஃபரு, மாடியில போட்டிருக்கோமா. ஆஃபர் சேலையில அங்கதான் இருக்கு, போய் பாருங்க.
ஓ, மாடியில தான் சேலையெல்லாம் இருக்கா? அதை தெளிவா சொல்ல வேண்டியதானே. ராணியக்கா, சேலையெல்லாம் மாடியில தான் இருக்கான், போய் பார்த்துட்டு வரீங்களா? நான் என்ன ஃபேண்டும் சட்டையும் தானே எடுக்க போறேன், எங்ககிட்டே பார்த்து எடுக்கிறேன்.
அடியே சின்ன பொண்ணு, எனக்கு கலர் பார்த்தலாம் எடுக்க தெரியாதடி. நீங்க நல்ல கலரா பார்த்து எடுத்து தருவ, வந்து அக்காக்கு எடுத்து தாடி. ஏப்பா, இந்த நைட்டிலேயே ஃபுல் கை வச்ச மாதிரி நைட்டிலாம் இப்ப புதுசா வந்திருக்குன்னு சொன்னாங்களே, அதெல்லாம் உங்க கடையில இருக்கா?
ஆ இருக்குமா, புது புது மாடலு, புது புது ரகம், தீபாவளிக்காக சரக்குலாம் இறக்கி நிறைய இருக்குமா. நீங்க கேக்குற நைட்டியும் வந்திருக்கு.
ஏப்பா, ஒரு படத்துல நயன்தாரா ஃபுல் கை வச்சு நைட்டி போட்டிருக்கும், அதே மாதிரி மாடல் எனக்கு வேணுப்பா.
பாத்தியா ராணியக்கா, சாக போற வயசுல நயன்தாரா நைட்டி வேணுமா? நைட்டி.
அதானடி ராணி அக்கா, காசும் பணமும் குமிஞ்சு போய் கிடக்கு. அத நைட்டியும் வாங்கும், ஜீன்ஸ் பேண்டும் வாங்குங்க. ஆமாண்டி வசந்தி, அத சொல்லு. நம்மள மாதிரியா வீட்ல வெட்டியா இருக்கிற மாதிரியா இருக்கு? வீட்ல ஏகப்பட்ட வேலை பாக்குது, பால் விக்குது, தயிர் விக்குது, மாட்டு மூத்திரத்தை கூட விக்குதுடி. பாப்பா, புல் கை வச்ச நைட்டி எம்புட்டு பா வரும்?
அது என்னம்மா ஆயிரம் ரூபாய்க்குள்ள வரும்.
ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு பட்டு சேலையே எடுத்துருவேனே. குறைஞ்ச ரேட்டுக்கு ஒரு நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய் பார்த்து ஒரு நைட்டியை கொடுப்பா.
ஏம்மா இந்த கடையில இருநூறு முந்நூறுக்குலாம் Dress கிடையாதுமா. ஸ்டார்டிங்கே ஐநூறு ரூபாயில இருந்துதாம்மா ஆரம்பிக்குது.
என்னப்பா இப்படி சொல்ற? போட்ட நைட்டியே போட்டுக்கிட்டு இருக்கமேன்னு சொல்லிட்டு இங்க நாலஞ்சு நைட்டி எடுத்துட்டு போலாம்னு வந்தா இம்புட்டு ரேட்டு சொல்ற. இதுக்கு ரோட்டு கடையிலேயே எடுத்துருக்கலாம் போலயே. ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு நைட்டி எடுத்து போடுவேன்.
ஏம்மா ரோட்டு கடையில எடுக்கலாமா, ஆனா குவாலிட்டி இருக்காது. ஆனா எங்க கடையில குவாலிட்டி சூப்பரா இருக்குமா.
என்ன குவாலிட்டி? எல்லாம் மனுஷனுக்கு போடுற துணி தானே. ஏட்டி சின்ன பொண்ணு வந்து இப்படி மச மச நின்றுகிட்டு இருக்க மாடி, சீக்கிரமா மாடிக்கு போய் சேலைய பாப்போம்டி.
ஆமாக்கா, இந்த சரோஜாக்கா வேற என்னமோ பேரம் பேசிக்கிட்டு கிடக்கே.
ஏ சரோஜாக்கா, என்ன ராணி? ஏக்கா, முதல்ல மாடிக்கு போய் நல்ல நல்ல சேலைகளா பார்த்து எடுத்துட்டு வருவோம்க்கா, அப்புறமாட்டி கீழே வந்து பாப்போம். ஏ ராணி, எனக்கு மாடி படி ஏறுனா காலு வலிக்குமே.
ஏம்மா லிஃப்ட் கூட இருக்குமா, அதுல போய்க்கிடலாம்.
பாப்பா, லிஃப்ட்ல போனா எனக்கு தலை சுத்தும்பா.
அதெல்லாம் சுத்தாதுமா, நான் இருபத்தி நாலு மணி நேரம் அதுலதான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கேன்.
நீ இளவட்ட பைய போயிட்டு வர வேண்டியது, எனக்கு வயசாகுதுல்ல. சரோஜாக்கா நாலஞ்சு படிவே இருக்கும், போயிடலாம்க்கா.
சரோஜாக்கா வேணும்னா நான் உங்களை தூக்கிட்டு போகவா?
ஆமா, என் மேல இருக்கிற கடுப்புல தூக்கி பொங்க வைக்க. சரோஜாக்கா பேசிக்கிட்டே மாடிப்படி ஏறினா கால்லாம் வலிக்காதுக்கா, வாங்கக்கா போயிட்டு வந்துருவோம். சரி டி, வாரேன். என் வீட்டுக்காருக்கு வேற வேஷ்டி சட்டையெல்லாம் வாங்கணும். நானும் என் வீட்டுக்காருக்கு கோட்டு சட்டை வாங்கணும்க்கா.
ஏன் நட்ட மாமாவை கூட்டிட்டு வந்ததே இன்னொரு நாள் எடுக்கணும்.
ஏட்டி வசந்தி, உங்க வீட்டுக்காருக்கு நீ எடுக்கிறியா? ஆமா, அந்த குடிகார கபோதிக்கு நான் ஃபர்ஸ்ட் எடுத்து குடுக்கறேன். போக்காங்கிட்டு துணி எடுக்க காசு குடியான்னு கேட்டதுக்கு என் குறுக்குல ஏறி மிதிச்சு விட்டான்க்கா. ஐயோ, என்னடி சொல்ற, குறுக்குல ஏறி மிதிச்சு விட்டாரா? ஆமா ராணி அக்கா, அவன் என்னை அடிக்கிறது என்ன புதுசா? தினமும் அடிச்சுக்கிட்டு கிடக்கேன்.
ஏ வசந்தி அக்கா, பொது இடத்துல வச்சு புருஷனை இப்படிலாம் கிழிக்கலாமா? மரியாதை கொடுத்து பேசுக்கா, நாலு பேர் என்ன நினைப்பாங்க?
ஆமா, அந்த ஆளுக்கு மரியாதை ஒண்ணுதையும் குறைச்ச போடி அங்கிட்டு. அடிய வசந்தி, அடிச்சாலும் புடிச்சாலும் புருஷன் புருஷன் தானடி. ஒரு வேஷ்டி சட்டை வாங்கி குடுடி. ஒரு வருஷம் தீபாவளிக்கு வாங்கி கொடுக்காட்டி அப்படியே தட்டி போயிரும். அட போ ராணி அக்கா, முக்கியமா தீபாவளிக்கு அவருக்கு வேஷ்டி சட்டை வாங்கி கொடுக்கணும். என் குறுக்குலயே என்னமா ஏறி மிதிச்சாரு தெரியுமா? என்னால நடக்க முடியாம தாங்கி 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 நடந்து வந்தேக்கா, நடந்து வந்தேன். இந்த குடிகார கபோதிட்ட காய்கறி கேட்டாலும் அடிக்கிறான், பால் கேட்டாலும் அடிக்கிறான், சோறு கேட்டாலும் அடிக்கிறான், காசு கேட்டாலும் அடிக்கிறான். ஏதோ என் கிரகம், நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். சரிடி வசந்தி, சரி சரி, அழுகாத, விடு விடு.
ஏ வசந்தி அக்கா, என்ன இருந்தாலும் புருஷன் இல்லையா? ஊர் உலகத்துல எல்லாரும் தீபாவளி அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. உன் வீட்டுக்காரர் என்ன பழைய துணியா போட்டுக்கிட்டு இருப்பாரு? ஒண்ணு வாங்கி கொடுக்கா.
அடியே சின்ன பொண்ணு, புது துணி தானே, அதெல்லாம் இருக்குடி.
என்னது இருக்கா? வாங்கி வச்சுக்கிட்டே தான் இப்படி கோவமா பேசுறியாக்கு நீ?
அடியே, நான் எங்கடி காசு கொடுத்து வாங்கினேன்? எனக்கு ஃப்ரீயா கொடுத்தாங்க. என்ன வசந்தி சொல்ற, ஃப்ரீயா கொடுத்தாங்களா? ஆமா ராணி அக்கா, போன வருஷம் பொங்கலுக்கு வேஷ்டியும் சேலையும் கொடுத்தாங்கல்ல, அதை பத்திரமாத்தையும் எடுத்து பீரோக்குள்ள வச்சிருக்கேன். அதைத்தையும் எடுத்து வேஷ்டியை கட்ட சொல்லிட்டு அந்த சேலை துணியில அப்படியே கட் பண்ணி ஒரு சட்டையை தைக்க சொல்லி அவர்கிட்ட கொடுப்போம்க்கா. போட்டுக்கிறட்டு மனுஷன். பாட்டி வசந்தி, என் புருஷனுக்கே ரேஷன் கடை வேஷ்டிலாம் கட்ட கொடுக்க மாட்டேன், நீ என்னடி இப்படி பண்றவ? என்னைய குறுக்குலயே ஏறி மிதிச்சான்லக்கா, அவனுக்கு இதுதான் சாரி. இந்த கடைக்கு வந்து அவனை ஞாபகப்படுத்தாதேக்கா, எனக்கு டென்ஷன் ஆகுது. வாங்க நம்ம போய் சேலைய பாப்போம். சரிடி வசந்தி, நிக்க நிக்க லேட் ஆகிட்டு இருக்கு, வாங்க போய் பாப்போம்.